யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீடுகளிலேயே சுலபமாட்டு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய, அதாவது எல்லாருமே சுலபமாக தயாரிக்கக்கூடிய ஒரு ஃபெர்டிலைசரை குறித்து பார்க்க போகிறோம். அதாவது இது ஃப்ரீயாகவே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவாங்க. என்ன ஒன்று, இது கிடைக்கிற நேரத்துக்கு நாம் உபயோகப்படுத்திக்கிடணும், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வீடுகளில் மழை பெய்கிற நேரத்துக்கு அந்த மழை தண்ணியை நாம் சேமித்து வச்சோன்னாலே போதும். அதுவே வந்து நம்ம செடிகளுக்கு நல்ல ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு தேவையான ஒரு தண்ணி அப்படின்னு சொல்லலாம். அதாவது இது ஒரு அருமையான ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இயற்கையாகவே அந்த மழை தண்ணியில் எல்லா விதமான சத்துக்களும் அடங்கி இருக்குது. இந்த மழை தண்ணி வந்து நம்ம நேரடியாகவும் சேமித்து வைத்து நம்ம இது மாதிரி செடிக்கு பயன்படுத்தலாம். இல்லை அப்படின்னா மாடியிலேருந்து பைப் இருக்கும் இல்லையா, அந்த பைப் வழியாக வரக்கூடியது, அதாவது இந்த மாதிரி ஒரு சின்ன ட்ரம்மில் மாடியிலேருந்து வரக்கூடிய இந்த பைப் வழியாட்டு நாம் வரக்கூடிய தண்ணியை சேர்த்து வைத்து அந்த தண்ணியை கூட நாம் செடிகளுக்கு எடுத்து பயன்படுத்தலாம். இல்லைன்னா நம்ம மாடியிலேயே கூட ஏதாவது ட்ரம்ஸை, நிறைய ட்ரம்ஸை வச்சு நம்ம அப்படி கலெக்ட் பண்ணி அதையும் நம்ம உபயோகப்படுத்தலாம். அதனால தான் சொன்னேன், இது வந்து எல்லாருக்குமே சுலபமாக அதுவும் இலவசமாக கிடைக்கக்கூடியது. நம்மளுக்கு இந்த சம்மர் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் மழை பெய்யும். ஆனால் அந்த ஒரு நாள் பெய்த மழைக்கு அடுத்த நாள் வந்து செடிகள்லாம் தழைச்சி செழிப்பாக நிற்கிறது நீங்கள் பார்க்கலாம். அதனால் இந்த மாதிரியான வாய்ப்புகளை நம்ம மிஸ் பண்ணாமல் இந்த தண்ணியை வந்து சேமித்து வைத்துக்கிடணும். ஏன்னா அந்த தண்ணியில் அவ்வளவு மினரல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனாலும் இதை வந்து நம்ம வந்து சேமிக்க தவறிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இனிமேலும் நம்ம சென்னையாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்ம இது மாதிரி எங்கள் ஊராக இருந்தாலும் சரி, ஐ மீன் நாகர்கோயிலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இடங்கள்ல மழை வந்து பெய்கிற நேரத்தில் அந்த தண்ணியை நாம் முடிஞ்ச அளவுக்கு சேமித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அன்றாடம் நம்ம செலவு பண்ண கூடிய தண்ணியும் மிச்சம். அதே மாதிரி செடிகளுக்கும் இந்த தண்ணியை கொடுக்கறதுனால செடிகளும் நல்ல வளர்ச்சியும் அடையும் அப்படின்னு சொல்லலாம். இது பூச்செடிகள் மட்டும் இல்லை, எல்லா விதமான காய்கறி செடிகளும் கூட இந்த ஃபெர்டிலைசர்னால நல்லா செழிப்பாக வளரும். இதை வந்து நம்ம சேமித்து வைக்கிறப்ப கொசு அடையாதபடிக்கு அதை வந்து மேலே வந்து துணி ஏதாவது வச்சு கூட தலப்பா மாதிரி கட்டிக்கலாம். இல்லைனா ஏதாவது ஒரு பெரிய மூடி வச்சு மூடிக்கிடுறது நல்லது. Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.